வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுவையின் இன்றைய தலைப்பு செய்திகள். புதுவை சென்னை இடையே புயல். வங்கக்கடலில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் 27ஆம் தேதி புயலாக மாற வாய்ப்பு. 29ஆம் தேதி வலுவிழந்து மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி புதுவை சென்னைக்கிடையே 30ஆம் தேதி கரையை கடக்கும் என கணிப்பு. குமரகுரு பள்ளம் அடுக்குமாடி குடியிருப்பு வீடுகளுக்கு பங்களிப்பு தொகையாக 1.5 லட்சம் ரூபாய் பயனாளிகள் செலுத்த வேண்டும். ஆனால் பலரும் செலுத்தவில்லை. இதன் காரணமாகவே தாமதம். ஆறாவது ஊதிய குழு பெறும் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தியுள்ளது. 280% 207 வீதமாக உயர்வு. அரசுக்கு ஆண்டுக்கு 6 கோடி கூடுதல் செலவு. வாடகை பைக் கடைகளில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனை நடத்தினர். 24 வாடகை பைக்குகள் பறிமுதல். போக்குவரத்து துறை பறிமுதல். வாடகை பைக் கடைகளில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் அதிரடியாக சோதனை நடத்தினர். 24 வாடகை பைக்குகள் பறிமுதல். போக்குவரத்து துறை அதிரடி. பாகூர் அரசு மருத்துவமனையில் பொது மருத்துவம், கண், ஆயுர்வேதா, பிசியோதெரபி உள்ளிட்ட மருத்துவ பிரிவுகள் இயங்கி வருகிறது. 200 நோயாளிகளுக்கு ஒரு செவிலியர். மருத்துவமனையில சிக்கல். puducherry வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப்பணி சிறப்பு முகாமில் பொதுமக்கள் ஆர்வமுடன் பங்கேற்று பூர்த்தி செய்த படிவங்களை அலுவலர்களிடம் அளித்தனர். சிறப்பு கூறு நிதி செலவினம் குறித்து முதல்வர் ரங்கசாமி வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என puducherry மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். சாலையோர உணவகங்கள், இறைச்சி கடைகள் இறைச்சி கழிவுகள் மற்றும் குப்பைகளை சாலையோரங்களில் கொட்டினால் அபராதம் விதிக்கப்படும் என்று உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ்.